இந்த இடத்துல வலிக்குது, வாயை திறக்கிறப்போ வலிக்குது, ஹார்டா சாப்பிட்றப்போ வலிக்குதுன்னா பல்லுனாலேயோ இல்ல காதுனாலேயோ பிரச்சனை இருந்தா மட்டும் இல்லைங்க, இங்க இருக்கிற TMJ ஜாயிண்ட்டுங்கிற இந்த மூட்டுனாலேயோ இல்ல மூட்டை சுத்தி இருக்கிற தசைகள்னாலேயோ கூட இப்படி வலி வரும். இப்போ ரீசெண்டா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த TMJ joint problem நிறைய வருதுங்க. இதுக்கு ரூட் காசே பாத்தீங்கன்னா உங்களுடைய கழுத்தும் தப்பான பாஸ்சரும் தாங்க.
உங்க ஹெட்டை நேரா வச்சுட்டு இந்த தசையில வந்து கை வச்சு பாருங்க, கொஞ்சம் நார்மலா ஃபீல் ஆகும். அதுவே கொஞ்சம் ஃபார்வர்டா வச்சு அந்த தசையை ஃபீல் பண்ணி பாருங்க, ரொம்ப டென்ஸாகவும் ரொம்ப டைட்டாகவும் ஃபீல் ஆகும். இப்படி நிறைய ஃபார்வர்டா வச்சுட்டு சிஸ்டம் யூஸ் பண்றதுனாலையும் மொபைல் யூஸ் பண்றதுனால நிறைய வண்டி ஓட்டுறதுனாலையும் கழுத்து மசிலோட சேர்த்து உங்க TMJ joint மசிலும் ரொம்ப டைட்டாகும், இந்த ஜாயிண்ட்டுமே ரொம்ப சஃபர் ஆகும்.
நீங்க வாயை திறக்கிறப்போ 3 விரல் போறதுக்கு கஷ்டமா இருக்கு, வாயை திறக்கிறப்போ சத்தத்தோட சேர்ந்து வலியும் இருக்கு, கண்ணாடி முன்னாடி நின்று நீங்க வாயை ஓபன் பண்றப்போ ஒரு பக்கமா டீவியேஷன் ஆகுதுன்னா இது கண்டிப்பா TMJ joint problem தாங்க. ஸ்பைன் ரிலேட்டடா வர TMJ joint ப்ராப்ளத்துக்கு நைட் ஸ்பிளிண்ட் டேப்லெட்னு எடுத்துட்டு இல்லாம TMJ treat பண்ற நல்ல பிசியோதெரபிஸ்ட் போய் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க உங்களோட TMJ ஜாயிண்டோட நெக்கையும் உங்க போஸ்டரையும் கரெக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்க இதுல இருந்து முழுமையா வெளியே வரலாம்.
மைல்டா இருந்தா இப்போ நான் சொல்ற எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வலி இருக்கிற பக்கம் இருக்கிற மசில வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு உங்களுக்கு டீவியேஷன் ஆகிற அப்படியே வாயை கொண்டு போய் அப்படியே க்ளோஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு 1 மினிட் ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். ஷோல்டர் நல்லா பின்னாடி டைட் பண்ணி வச்சுட்டு அப்படியே சின் டக் பண்ணிட்டு ஒரு 5 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி அப்படியே ஒரு 5 to 10 times பண்ணணும். ஃபேஸை ரிலீஸ் பண்ற மாதிரி இங்க அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவா அப்படியே கொண்டு போய் அப்படியே பின்னாடி வரைக்கும் விடுங்க. இந்த மாதிரி ஒரு 5 to 10 times வந்து ஸ்லோவா ரிலீஸ் பண்ணி விடுங்க.